ஒரு கப்பு நிலக்கடலை வச்சு வாயில் வச்சதும் வெண்ணெயாக கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். இது போல் செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதை செய்கிறதுக்கு அதிகமாக நேரமும் எடுக்காது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த்தியான ஸ்வீட்டை செய்கிறதுக்கு ஒரு கப்பு பச்சை நிலக்கடலையை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கூடவே தண்ணி சேர்த்து 3 மணி நேரம் இதை நல்லா ஊற விட்டுக்கோங்க. இதுக்கு நாம் பச்சை நிலக்கடலை தான் எடுத்துக்கணும், வறுத்த நிலக்கடலை எடுத்துக்க கூடாது. இப்போ இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ எந்த கப்பால் கடலையை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு அரை கப்பு பால் சேர்த்துக்கோங்க. நான் காய்க்காத பால் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். தேங்காயை அரைச்சி எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்கும். ஆனால் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு பாத்திரம் எடுத்துட்டு அரை கப் அளவுக்கு சர்க்கரையை நல்லா இடிச்சிட்டு அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு பாகுபதம்லாம் தேவையில்லை. இந்த சர்க்கரை வந்துட்டு முழுமையாக கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் லைட்டாக சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல நிலக்கடலை, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க நிலக்கடலை எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது, 1லேருந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இந்த நெய்லியே இதை நல்லா கலந்து விட்டு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வதக்கி எடுங்க. இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றிட்டு ஓரளவுக்கு நல்லா இறுகி வரணும். அது வரைக்கும் இது போல் நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த தண்ணி எல்லாமே வற்றிட்டு ஓரளவுக்கு நல்லா இறுகி வந்துடுச்சு. இது மாதிரி இறுகி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம்ல சர்க்கரை, அதை ஒரு அரிப்பில் சேர்த்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை வடிகட்டி சேர்க்கும்போது தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. சர்க்கரை எல்லாத்தையுமே வடிகட்டி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து எடுங்க. இது எல்லாமே ஒன்று சேர கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றிட்டு கடாயில் ஒட்டாமல் நல்லா இறுகி வர வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. அடி பிடிச்சிடக்கூடாது. இதை நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிண்டி எடுங்க. அப்போந்தான் இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே சீக்கிரமாக வற்றிட்டு நல்லா இறுகி வரும். நான் வந்துட்டு இரும்பு கடாயில் தான் செய்கிறேன். நீங்கள் நான்ஸ்டிக் கடாயில் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா உருண்டு திரண்டு சட்டியில் ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா இறுகி வந்துடுச்சு. இது போல் நல்லா இறுகிட்டு கடாயில் ஓரளவுக்கு ஒட்டாமல் இந்த மாதிரி உருண்டு திரண்டு வரக்கூடிய ஸ்டேஜில் 10 போல் முந்திரி பருப்பை இது மாதிரி பொடிச்சு சேர்த்துக்கோங்க.
கூடவே வாசனைக்காக 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யை சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து எடுங்க. இதை செய்கிறதுக்கு அதிகமாகலாம் நேரம் எடுக்காது. 20லேருந்து 30 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் அடி பிடிக்கும், நெய்யும் அதிகமாக சேர்க்க வேண்டியிருக்கும். அதே நீங்கள் நான்ஸ்டிக்கில் செஞ்சிங்கன்னா நெய்யும் அதிகமாக சேர்க்க வேண்டாம், அடி பிடிக்காமலும் வரும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த தண்ணி எல்லாமே வற்றிட்டு அழகாக உருண்டு திரண்டு வந்துட்டு கரண்டியில் எடுத்து போட்டிங்கன்னா விழுறதுக்கு இந்த மாதிரி கஷ்டமாக இருக்கணும். இதுதான் இதோட கரெக்டான பக்குவம். இந்த பக்குவம் வர வரைக்கும் இதை நல்லா கிண்டி எடுங்க. இப்போது இதில் மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய் சேர்க்கும்போது தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இது போல் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் இதோட 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அல்வாவோட எல்லா ஓரங்கள்லையும் படுற மாதிரி இந்த நெய்யை கரண்டியால் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை வேக வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்தீங்கன்னா நல்ல கம கமன வாசனையோட ரொம்பவே ஹெல்த்தியான நிலக்கடலை அல்வா ரெடி. கரண்டியில் எடுத்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி பந்து போல் விழணும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுதான் இதோட பக்குவம். இனி நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சதுமே கரைஞ்சி போயிடும். கண்டிப்பாக இந்த நிலக்கடலை அல்வாவை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நவராத்திரி ஆரம்பமாக போகுது. நவராத்திரி டைமில் இதை நீங்கள் பிரசாதமாகவும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த sweet recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே நீங்கள் கொஞ்சம் ஆற விட்டதுக்கு அப்புறமா சர்வ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பந்து போல் அப்படியே இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக தான் இருக்கும்.